தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். மதுரை சித்திரை திருவிழா ஆண்டுதோறும் கோலாகலமாக நடத்தப்பட்டு வருகின்றது. மதுரை சித்திரை திருவிழா வரும் ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் வரும் ஏப்ரல் 21ஆம் தேதியும், வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் வைபவம் ஏப்ரல் 23ஆம் தேதியும் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் மதுரை சித்திர திருவிழாவில் கள்ளழகர் மீது பாரம்பரிய முறைப்படி தண்ணீர் பீச்சி அடிக்க ஏப்ரல் 7ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரை முன்பதிவு செய்யலாம் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். தோல்பை மூலம் தண்ணீர் பீச்ச நேர்த்திக்கடன் செலுத்த கோவில் நிர்வாகத்திடம் முன் அனுமதி பெறுவது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வின் போது தோல்பை வைத்து மட்டுமே தண்ணீர் பீய்ச்ச வேண்டும் என்றும், உயர் அழுத்த மோட்டார் வைத்து தண்ணீர் பீய்ச்சி அடிக்க தடை விதித்தும் உயர் நீதிமன்றம் மதுரை கிளை அதிரடியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கள்ளழகர் மீது தண்ணீர் பீய்ச்ச முன்பதிவு செய்வதற்கு கள்ளழகர் திருக்கோவிலில் அமைந்துள்ள முகாமிலும், தல்லாக்குளம் பெருமாள் கோவில் அருகே அமைந்துள்ள முகாமிலும் நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.